வணக்கம் மக்களே. என்னடா இன்னைக்கு ஃபுல்லா டமுக்கு டப்பா பத்தியே வீடியோ வருதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவன் மட்டும் தான் உள்ளுக்குள்ள ஏதோ ஊர்ல சிக்கி மாட்டிக்கிட்டு இருக்கான். ஸோ அதனாலதான் அப்படி வீடியோ போட வேண்டியதா இருக்கு. ஸோ டமுக்கு டப்பாருன்னு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரனை வந்து பயந்து கதறிட்டு இருக்காப்ல அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்துச்சு எது இந்த டீட்டெயிலா சொல்றாரு. சேனலை புதுசா பாக்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருங்க. ஸோ காலையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஏஞ்சல் டீமன் டாஸ்க் வந்து போயிட்டு இருக்கு. இந்த மாத்து ஸ்வாப்பிங்ல வந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏஞ்சல்ல அருண் பிரசாத் டப்பா அருண் வந்து மாட்டிக்கிட்டாப்ல. இவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்களோட ஸ்ட்ராட்டஜி இன்னைக்கான கேம் ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கு, இந்த டீமன்ஸோட ஸ்ட்ராட்டஜினா மத்த எதையும் தொட வேணாம், அவங்கள மாதிரிலாம் கேம் விளையாட வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு மேம் பார்த்தா ஒரு கேம் விளையாடும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா அடிச்சுக்க விடுறாங்க. யார் யாருன்னா இப்ப மஞ்சரி இருக்காங்கன்னா அருண் பிரசாத்தையும் மஞ்சரியும் பேச விடுறது, எய்தாப்ல எய்தாப்ல பேசுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சௌந்தர்யாவே ராணுவையும் பேச விடுறாங்க. சௌந்தர்யா வந்து காலு காலு கத்திட்டு இருக்காங்க. ஸோ ராணுவ பத்தி சௌந்தர்யா பேசு அப்படின்னு சொல்லி விடுறாங்க. ஸோ அதுல ஒரு ட்ரிகரிங் ஆவாங்க இல்லையா, ஸோ அந்த ட்ரிகரிங்காக கொண்டு வராங்க. அதே மாதிரி தான் இப்ப அடுத்ததா கடைசியா ஃபைனலா என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரனை வந்து நம்ம இவரு அருண் பிரசாத் டப்பா டப்பாலாம் பாட்டு பண்ணார் இல்லையா, அதை விஜே விஷால் வந்து மஞ்சரி முத்துக்குமரன் அருண் பிரசாத் மூணு பேரையும் உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பேசிட்டே இருக்க சொல்ல விஜே விஷால் என்ன அப்படின்னாப்ல, ஏ அருணே, ஏ இவன் டப்பா டப்பா தான் டப்பா டிவி டப்பா ஏஞ்சல், நம்ம ஆள் அருண் பிரசாத் பேர் வந்து டப்பா ஏஞ்சல். ஸோ டப்பா ஏ டப்பா டேய் நீ தாடா இவனை பார்த்து டப்பா டப்பான்னு சொல்லிடா, எதுக்குடா டப்பா சொன்னா நேரா சொல்றான், இப்ப அவன் நேரா சொல்றாங்கிற மாதிரி கோத்து விட்டான். உடனே அருண் பிரசாத் முழிக்கிறாடி, நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட வந்து மச்சா கோத்து விட்டாரா மச்சா முழிச்சாரா டேய் கோத்து விட்டுறாரா அப்படி மேல அந்த மாதிரி அப்படியே பாவமா பாக்குறான் விஷால. சொல்றா எதுக்குடா டப்பான்னு சொன்னியடா, எதுக்குடா சொன்னேன், அவனை நேரா சொல்றான் என்ன டப்பாங்கிறது நேரா சொல்றான் அப்படிங்கிற மாதிரி கோத்து விட்டான் விஜய் விஷாலே அப்படின்னு தான் சொல்லணும். சோ என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம அருண் பிரசாத் கடந்து மழுப்புறாப்ல. இல்ல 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 இல்லைங்க, நான் வந்து அன்னைக்கு அப்ப வந்து சொல்லியிருந்தேன் முத்துக்குமாரை பார்த்து அப்ப சொன்னேன், பட் இப்ப இவர் பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படி தெரியல எனக்கு, இல்ல அதை நான் அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு சொல்லல அப்படின்னு கடந்து வந்து பாத்தீங்கன்னா டபக்கு டப்பா மழுப்பி எறிகிறான். எனக்கு வந்து ஒரே ஒரு டெம்ப்ளேட் தான் வந்து பாத்தீங்கன்னா டபக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. அந்த இருக்குல்ல அந்த பயம் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க, அந்த மாதிரி டெம்ப்ளேட் தான் ஞாபகம் வந்துச்சு. இப்பவுமே என்ன சொல்றான் அப்படின்னா நான் அவர்கிட்ட நேரா வந்து சொல்லிட்டேன், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் அவர்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயத்துல வந்து கதறிட்டு இருக்காப்புல அருண் பிரசாத் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு எதுக்குடா அவ்வளவு கதறினாங்க வந்து நின்றுட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன, இதை ஒரு பாயிண்டா எடுத்து கோத்து விட்டான விஷாலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஃப்ரெண்டு நம்ம உள்ளுக்குள்ள பேசி இருந்த ஒரு விஷயம், இதை வந்து இந்த இடத்துல டாஸ்க்குக்காக எடுத்து கோத்து விடுறானா விஷால் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பா? அருண் பிரசாத் பயப்படுறதுல உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பை. சரியான கண்டென்ட் இல்ல, மொக்கையா தான் போயிட்டு இருக்கு.